மனிதனை தேடி மனிதனாகவே வந்தார்.
மனிதனாகவே வந்தார். அவர் கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக அவர் மரித்தார்.
அவர் கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக அவர் மரித்தார்.
அவர் மரித்த தெய்வம்.
அவர் மரித்த தெய்வம்.
அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
இயேசு கிறிஸ்து மனித பாவங்களுக்காக, மனித குலத்துக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து மனித பாவங்களுக்காக, மனித குலத்துக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
அவர் மாபெரும் தெய்வமாக இருக்கிறார்.
அவர் மகா பெரிய தெய்வமா இருக்கிறார்.
அவர் மகா பெரிய பரிசுத்தராக இருக்கிறார்.
அவர் மகா பெரிய பரிசுத்தரா இருக்கிறார்.
நீயே நானும் தூக்க வேண்டிய சிலுவை
நீயே நானே தூக்க வேண்டிய சிலுவையை இயேசு கிறிஸ்து சுமந்தார்.
இயேசு சுமந்தார். நீயே நானும் சுமக்க வேண்டிய வியாதியை
நீயே நானே சுமக்க வேண்டிய வியாதிகளை இயேசு சுமந்தார்.
இயேசு சுமந்தார். இன்னைக்கு அந்த வியாதியை சுமந்து சுமந்து கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு அந்த வியாதி நீ சுமந்து கொண்டிருக்கலாம்.
இயேசு நோக்கி பாருங்கள், உங்கள் வியாதி சுகமடையும்.
இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், உங்களுடைய வியாதி சுகமடையும்.
உங்க மரண கட்டுகள் உடையும்.
உங்களுடைய மரண கட்டுகள் உடையும்.
உங்க சாப கட்டுகள் உடையும்.
உங்களுடைய சாப கட்டுகள் உடையும்.
உன் சூனிய கட்டுகளை இயேசு விடுதலை கொடுப்பார்.
உங்களுடைய சூனிய கட்டுகளிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
உன் தரித்திர வாழ்க்கையிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
உன் தரித்திர வாழ்க்கையிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
இயேசு பரிசுத்தர், மகா பரிசுத்தர்.
இயேசு பரிசுத்தர், மகா பரிசுத்தர்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்களுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இந்த உலகம் உங்களை நேசிக்கலனா பரவாயில்ல, இந்த சொந்த பந்தம் உங்களை நேசிக்கலனா பரவாயில்ல,
இந்த உலகம் உங்களை நேசிக்கலன்னா பரவாயில்ல, சொந்த உங்களை நேசிக்கவில்லை என்றால் பரவாயில்ல, இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த சமுதாயம் உன்னை வெறுக்கலாம்,
இந்த சமுதாயம் உங்களை வெறுக்கலாம்,
உன் சொந்த தகப்பனை வெறுக்கலாம்,
இந்த சொந்த தகப்பன் உங்களை வெறுக்கலாம், உங்கள் மனைவி உங்களை வெறுக்கலாம்,
உன் மனைவி உன்னை வெறுக்கலாம், உன்னை புரிஞ்சாக்க உன்னை புரிஞ்சிக்காம போகலாம்.
உங்களை புரிஞ்சிக்காம போகலாம்.
நீ எவ்வளவு நல்லது செய்கிறார், ஆனா பிரயோஜனம் இல்லை.
நீங்கள் எவ்வளவு நல்லது செய்தாலும் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
யாரும் உன்னை புரிஞ்சு கொள்ளவில்லை.
யாருமே உங்களை புரிந்து கொள்ளவில்லை.
ஆனா நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார், உன்னை நேசிக்கிறார், உன்னை விசாரிக்கிறவர், உன் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்.
நாங்களும் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார், உங்களை நேசிக்கிறார், உங்களை விசாரிக்கிறவர், உங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்.
இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார்.
இயேசு அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு அன்பாகவே இருக்கிறார்.
உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்களுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
இயேசு நோக்கி கூப்பிடுங்கள்.
இயேசுவை நோக்கி கூப்பிடும் போது இயேசு உங்களை விடுதலை கொடுப்பார்.
இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உன் பிரச்சனையை காட்டிலும்
எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்கள் பிரச்சனையை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார்.
பெரியவராக இருக்கிறார். பிரச்சனையை பார்க்காதீங்க, நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை பாருங்கள்.
பிரச்சனையை பார்க்காதீர்கள். நாங்கள் அறிக்கிற இயேசுவை பாருங்கள்.
அவர் மகா பெரிய தெய்வமாக இருக்கிறார்.
அவர் மகா பெரிய தெய்வமா இருக்கிறார்.
மீண்டும் வரப்போகிறார்.
மீண்டும் வரப்போகிறார்.
அவர் நியாயாதிபதியா வரப்போகிறார்.
அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து ஒரு நியாய தீர்ப்பு வைத்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நியாய தீர்ப்பை வைத்திருக்கிறார்.
உங்க மரணத்துக்கு பின்பாக ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று ஒன்று இருக்கிறது.
உங்களுடைய மரணத்துக்கு பின்பாக ஒரு நியாய தீர்ப்பு உண்டு.
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அங்க அழுகிய பற்கடிப்பு உண்டாக சொல்லுகிறார்.
இயேசு சொல்லுகிறார், அங்க அரிய பற்கடிக்கு உண்டாகும், நரக கொடூரமாகும், நரக பயங்கரமாகும்.
நரகம் கொடூரமான இடம், நரகம் பயங்கரமான இடம். பாவத்தில பிறந்து பாவத்திலே வளர்ந்து நீ பாவத்திலே மரிப்பாயன்னு சொன்னா அதால நரகம் உன்னை வர வைக்கும்.
பாவத்துல பிறந்து பாவத்துல வளர்ந்து நீ பாவத்திலே மரிப்பாய் என்றால் அதனால் நரகம் உன்னை வரவேற்கும்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து நீ விசுவாசிப்பாய் என்றால் உனக்கு நித்திய ஜீவன் உண்டு.
நீ விசுவாசிப்பாயன்னு சொன்னா உனக்கு நித்திய ஜீவன் உண்டு. நீ மரித்தாலே பிழைப்பா.
நீ மரித்தாலே பிழைப்பாய்.
இயேசுவை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
இயேசுவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெப இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு கிறிஸ்து உங்களை.